ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Madurai Ammaponnu samayalல இன்றைக்கி ரச பானிபூரி தாங்க வீட்டிலேயே எப்படி செய்கிறது சிம்பிளாக அப்படின்றத தாங்க பார்க்க போகிறோம். வாங்க சேனலுக்குள்ளே போய் என்ன செய்கிறதுன்றதை பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டிருக்கேங்க, ஒரு கைப்பிடி கொத்தமல்லிங்க, ஒரு பச்சை மிளகாங்க, ஒரு துண்டு இஞ்சிங்க. தண்ணி ஊற்றி இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், அரைச்ச விழுதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிடலாங்க. மிக்சி அலசி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. இப்போ ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இந்த சக்கை வந்து நமக்கு தேவையில்லைங்க. புளி வந்து நான் இந்த அளவு எடுத்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ இதையும் இது ஃபில்ட்ரு பண்ணிடலாம். அரை எலுமிச்சம்பழங்க, அதையும் இதில் பிழிஞ்சு விட்டுடலாங்க. பாருங்கள், இதெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ சக்கை தான் இது, இதை எடுத்துடலாங்க. இதுக்கு தேவையான அளவு சால்ட் உப்புங்க. இது நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு நமக்கு வந்து ரசம், பானிபூரி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பானிபூரிக்கு ஸ்டஃபிங்க ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து நான் ரெண்டு விசில் விட்டு இதை நல்லா வேக வச்சுருக்கேன். இது வந்து மேஷரோ இல்லை நம்ம கையிலையோ வந்து நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். இப்படி பிணைஞ்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நம்ம நல்லா மசிச்சு வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூளுங்க, கால் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூளுங்க, உப்பு தேவைக்கேற்பங்க, பொடியாக நறுக்குன்னு வெங்காயங்க, அதை இதோடு சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நல்லா இப்படி மேஷ் பண்ணதை நல்லா இப்படி கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம ஸ்டஃபிங்கும் ரெடி பண்ணியாச்சுங்க. இதையும் எடுத்து வச்சிடலாம். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் பொரிச்ச பானிபூரியும் இருக்குது, பொரிக்காத பானிபூரியும் இருக்குது. நான் பொரிக்காத பானிபூரி தாங்க எடுத்திருக்கேன். எண்ணெய் வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் பானிபூரியை இதேமாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே மற்றதையும் பொரிச்சிட்டு வந்துடலாங்க. நான் எல்லாத்தையும் பொரிச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ பானிபூரி ரெடி பண்ணிடலாங்க. இப்படி உள்ளே ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. ஈஸியாக நமக்கு போட வரும். பாருங்கள், இது மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. நம்ம ரெடி பண்ண இந்த ஸ்டஃபிங் வந்து இந்த பானிபூரியில் வச்சிடலாங்க. பாருங்கள், எல்லாத்துலேயும் நான் ஸ்டஃப் பண்ணி வச்சுட்டேன். இப்போ ரசம் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், நம்ம சூப்பரான பானிபூரி வீட்லேயே ரச பானிபூரி ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பாருங்கள், நம்ம சிம்பிளாக வந்து வீட்லேயே அழகாக ரெடி பண்ணியாச்சுங்க பானிபூரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.